நேயர்கள் அனைவருக்கும் அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. நீண்ட நாட்களுக்கு பின் முழுக்க முழுக்க ஒரே பெண் கேரக்டரை மையமாக வைத்து வெளியான படம். அதேபோல் நீண்ட நாட்களுக்கு பின் புதுமுக நடிகையை பார்த்து பிரமித்ததும் இந்த படத்தில்தான். எப்பா என்னம்மா நடிக்குதையா இந்த பொண்ணு என நிச்சயம் ஒரு பிரேமிலாவது நம் வாய் முணுமுணுக்கணும். சின்ன சின்ன கண் சிமிட்டல்கள், ஒரு கணம் சோகமாக மறுகணம் வீம்பாக என்று சட் சட்டென நிகழும் முக மாறுதல்கள், நிகழ்ச்சியான பின்பாதியில் உள்ளிருந்து ஓலத்தோடு எழும் சிரிப்பு என முதல் படத்திலேயே உணர்வுகளின் கலவைகளை கொட்டிருக்கிறார் அதிதி பாலன். இந்த ஆண்டின் பெருமைக்குரிய அறிமுகம் இவர் என்பதில் சந்தேகமில்லை. அருவியோடு படம் நெடுக பயணிக்கும் திருநங்கை எமிலியாக சிறப்பாக நடித்திருக்கிறார் அஞ்சலி வரதன். பெரும்பாலான சினிமாக்களில் சித்தரிக்கப்படும் திருநங்கை கேரக்டரிலிருந்து அவருடையது வேறுபட்டிருப்பது பெரிய ஆறுதல். ஆனால் அந்த விடலை பையன் அவரை பற்றி கேட்கும் சந்தேகம் திரும்ப திரும்ப வருவது சற்றே நெருடல். டேய் பிரேமே சரி இல்லடா என உதவியாளர்களிடம் எகிறிவிட்டு அடுத்த கணமே நீங்க சொல்ற மாதிரி பண்ணிடலாம் மேடம் என பம்பும் ரியாலிட்டி ஷோ இயக்குனராக அருவியோடு கவிதா பாரதி கச்சிதமாக பொருந்துகிறார். துணை இயக்குனராக நடித்திருக்கும் பிரதீப் ஆண்டனி, நிகழ்ச்சி தொகுப்பாளராக நடித்திருக்கும் லக்ஷ்மி கோபால் சுவாமி, சுபாஷாக வரும் விடலை பையன், தமிழை கடித்து துப்பும் போலீஸ் அதிகாரி என ஒவ்வொருவரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரங்களை பொறுப்பு உணர்ந்து பொருத்தமாக கையாண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்தி.